அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த காணொளியை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். கட்டிய கணவனால் கைவிடப்பட்ட இந்த ரோடு 20 வருடங்களுக்கு பின்பு மீண்டும் புதிய வாழ்க்கையை தொடங்க இருக்கின்றது. இந்த ரோடு அதிராம்பட்டினத்தில் உள்ள எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு ரோடு, சிஎம்பி லைன். இது பல தெருக்களை இணைக்கக்கூடிய ஒரு ரோடாக இருக்கின்றது. இந்த ரோடு ஏறக்குறைய 20 வருடங்கள் ஆகிவிட்டன. இந்த ரோடு போட்டு 20 வருடங்களாக ரோடு போடாமல் பள்ளமும் குழியுமாக இது இருந்து மக்கள் மிகவும் அவதிப்பட்டு பல பல பேர் பல தடவை இதற்காக மனுக்கள் செய்து இறுதி வரையும் போடாமல் 20 வருடங்கள் கழிந்துவிட்டன. சென்ற முறை ஊர் முழுதும் ரோடு போட்டார்கள். இந்த ஏரியாவை புதுமனை தெருவையும் சிஎம்பி லைனையும் விட்டுவிட்டார்கள். இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் எண்ணற்ற துன்பத்திற்கு ஆளானார்கள். அவர்கள் வைத்திருக்கும் வாகனங்களும் இந்த ரோட்டில் சென்று சீக்கிரமாகவே பழுதடைந்தது. அது மட்டுமல்ல, இந்த ரோட்டில் பயணிக்கும் வயோதிகர்களுக்கும் இது ஒரு சவாலாகத்தான் இருந்தது. மாஷா அல்லாஹ், 20 வருடங்களுக்கு பிறகு இந்த ரோடு புது வாழ்க்கையை ஆரம்பிக்க இருக்கின்றது. அனைவரும் இதற்காக யார் யாரெல்லாம் இதற்காக உழைத்தீர்களோ, யார் யாரெல்லாம் இதற்காக மனு செய்தீர்களோ, அத்தனை பேருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ரோடு போட்ட பிறகு மக்களுக்கு புது வாழ்க்கை தொடங்கும் என்று நம்புகின்றோம். அத்தனை இடர்பாடுக்கு இடையில் இந்த ரோட்டில், இந்த சாலையில் பயணித்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. இந்த சாலையில் பயணித்த ஒவ்வொருவருக்கு தெரியும், நாம் இரு சக்கரம் வாகனம் அல்லது நான்கு சக்கர வாகனத்தில் தான் பயணிக்கின்றோமோ அல்லது குதிரையில் தான் போகின்றோமோ என்ற எண்ணங்கள் ஏற்படும். ஏனெனில் அத்தனை பள்ளமும் குழியுமாக ஒவ்வொரு இரு சக்கர வாகனத்தையும் நான்கு சக்கர வாகனத்தையும் தூக்கி தூக்கி அடிக்கும். இது எல்லோரும் அனுபவித்த ஒன்றே.
கட்டிய கணவன் திரும்பிவிட்டான், கவலையை விடுங்கள், புது வாழ்க்கையை தொடங்குவோம். சாலை அமைப்போர் கவனத்திற்கு, இதுபோன்ற சாலைக்கு குறுக்கிடும் சாக்கடைகளை அனுமதிக்காமல் அதற்கு ஒரு வழிவகை செய்துவிட்டு சாலையை அமைப்பது நன்று. இல்லாவிட்டால் சாலையை மீண்டும் பழுதடையச் செய்து மீண்டும் சாலையே இல்லாமல் ஆக்கிவிடும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.